ஒரு டிவைன் கவுன்சில் கீழே நீங்கள் வரும்பொழுது, ஒரு அனாயிண்டிங் கீழே நீங்கள் வரும்பொழுது, ஸோ எல்லாமே சுலபமாக மாறும். இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது எல்லா கடினத்தையும் சுலபமாக மாற்றுவதற்கு. அதான் காஸ்பல், அதான் காஸ்பல். நீங்கள் கடினத்தை வந்து உங்கள் பிஸ்னஸில் சந்திச்சிட்டு இருக்கலாம், உங்கள் பொருளாதாரத்தில், ஈவன் உங்கள் ரிலேஷனல் திங்ஸில், உங்கள் லைஃப்பில், எதில் வேணாலும் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் அது எந்த விதத்தில் நீங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் இயேசு அதை சுலபமாக்குவதற்காக இந்த பூமிக்கு வந்தார். வாழ்க்கையின் காரியங்களை நாம் ரொம்ப கடினமாக பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா தேவன் கடினமாக வைக்கவில்லை. அது கடினமானதாக இருக்கலாம். ஆனால் தேவன் ஞானமும் தேவனுடைய பிரசன்னமும் தேவனுடைய வழிநடத்துதல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம வாழ்க்கையில் வரும்பொழுது அது சுலபமானதாக மாறும். ஆமென். அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். I have a good news for you. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் ரொம்ப ஹார்டாக, ரொம்ப கடினமாக நீங்கள் உணர்றீங்க, ஃபீல் பண்ணுறீங்களோ, அதெல்லாம் ரொம்ப எளிதானதாக உங்களுக்கு மாறும். ரொம்ப சுலபமானதாக அது மாறும். பணம் ரொம்ப எளிதாக உங்கள் கையில் வரும்னு நான் சொல்கிறேன். எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு கேட்கும்போது ஜோஷுவா அண்ட் காலேப் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? எளிதாய் ஜெயிப்பீர்கள். உலகத்துக்கு இது சொல்ல முடியாது. அவங்க வந்து ரொம்ப ஹார்டாக அவங்க அவங்க கையை நம்பி இருக்கிறாங்க. But we believe the hand of God, we believe the favour of God. You will easily win. நீங்கள் ரொம்ப எளிதாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். எப்போனா நீங்கள் தேவனுடைய ஆலோசனைகளையும் தேவனுடைய ஞானங்களையும் தேவனுடைய வழிநடத்தல்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் எளிதாய் ஜெயிப்பீர்கள்.